யமா, நான் சொல்றத பயப்படாம கேளுங்க. உங்க முன்னாடி இருக்கிற நாலு பேர்ல யாரோ ஒருத்தர் உடம்புக்குள்ள பேய் பூந்திருக்குது.
யாரா இருக்கும்? யம்மா, யாமா எங்களை குறு குருன்னு பாக்கிய? மக்கா, அது வந்து நிறுத்துடி. சூரிய உதிச்ச மண்டை மேல போக போகுது, நீ இன்னும் வீட்டுல அடுப்பே பத்த வைக்காம வெட்டு நியாயமா அடிச்சிட்டு இருக்க. ஒரு நிமிஷம். நேத்து ராத்திரி இவ்விய தானே அந்த கோலத்தை அழிக்க சொன்னாவ. அப்படின்னா அந்த பியாயி கண்டிப்பா இவ்விய உடம்புக்குள்ளதான் பூந்திருக்கும். நெல்லுங்க, உங்க உடம்புல இருக்கிற பியாய என்னடி வெளியில கொண்டு வரேன்னு பாருங்க. எந்தாடி எங்க ஒருத்தி தொண்டை கட்ட கட்டிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு போறா. வேப்பலையா? புரிஞ்சிட்டு. அம்மா மருமவளே, அத்தைக்கு உடம்பு சோமில்லன்னு வேப்பலையில கசாயம் செய்ய போறியம்மா? கசாயம் இல்லத்த, வேப்ப இலையில சூப்பே வைக்க போறேன். வேப்ப இலையில சூப்பா புதுசா இருக்கு. எத்த திரும்பி நில்லுங்க, அப்பதான் சூப்பு சூடா வரும். எப்ப என்ன சொல்ற? நான் திரும்பி நின்னா சூப்பு என்னடி வரும்? திரும்பி நில்லுங்க அத்தை, சொல்றேன். என்னதோ ஒண்ணு, சூப்பு தந்தா சரி. ஆத்தா மாரியாத்தா, எங்க அத்தை உடம்புல இருக்கிற பேய மட்டும் நீ விரட்டிட்டீன்னா அடுத்த மாசம் எங்க அத்தைய கூட்டிட்டு வந்துட்டு உன் கோயில்லையே மொட்டை அடிச்சு விட்டுறேன் ஆத்தா. அம்மா மருமவளே, என்னம்மா யோசிக்கிற? ஒன்னும் இல்லத்த, வேண்டுதல். என்ன அத்தை சூப்பு குடிக்க ரெடியா இருக்கீங்களா? அம்மா மருமவளே, நான் எப்பவும் ரெடிதான், நீ ஆரம்பி. ஹுய், இதோ ஆரம்பிச்சிட்டேன். பியாயா ஓடிரு, பியாயா ஓடிரு, பியாயா ஓடிரு. பியாயா ஓடிரு, பியாயா ஓடிரு, பியாயா ஓடிரு. என்ன அத்தை, பியாயி ஓடிட்டா? பேய் ஓடலட்டி, நீ மிதிச்ச மிதியில இடுப்புல இருக்கிற அருணா கொடிதான் கலண்டு ஓடிட்டு. எத்த என்ன சொல்றியா? அப்ப உங்க உடம்புக்குள்ள பேய் போகலையா? அத்தை மன்னிச்சுக்கங்க அத்தை, உங்க உடம்புக்குள்ள பேய் பூந்துருச்சோன்னு பயந்தே போயிட்டேன். ஏய், நீ பயந்து போலட்டி, நல்லா ஏறி மிதிச்சுட்டு போயிருக்க. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் பியாயின்னு நினைச்சுதான் நல்லா பேக்கமா அடிச்சு புட்டேன். ஏண்டி காட்டு யானை மாதிரி காட்டுத்தனமா மிதிச்சு புட்டு தெரியாம மிதிச்சுட்டேன் நான் சொல்றேன். இவிய பியாய் இல்லனா அப்ப உங்க மூணு பியாருல யாரோ ஒருத்தர் உடம்புக்குள்ளதான் பியாய் பூந்திருக்கு.
அடுத்தது யாரு? முன்ன வாங்க.
ஏய் ஏய் என்ன பண்றீங்க? எதுக்கு என்ன முன்னாடி தள்ளுறீங்க?
யாய், இப்போ நீ பேயா இல்லையான்னு உன்னை டெஸ்ட் பண்ண போறேன்.
ஏமா, நான் காத்தடிச்சாலே கன்னியாகுமரிக்கு பறந்து போயிருவேம்மா. தயவு செஞ்சு டெஸ்டுங்கிற பேர்ல வேப்பிலையால மட்டும் அடிச்சிடாதீங்க.
கவலைப்படாத மக்கா, நீ பேயா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஒரு டெஸ்ட் இருக்கு. அம்மா வள்ளிக்கண்ணு, அம்மா கேன் பேக்ல மொத சிப்ப திறந்து பாரு.
மொத சிப்பா? ஏமா தங்க காசு இது ஒளிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆ, புடிச்சிட்டேன். அட பள்ளி, அம்மா வள்ளிக்கண்ணு, நீ டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டம்மா, நீ பேய் இல்ல. அப்ப உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் உடம்புக்குள்ளதான் பேய் பூந்திருக்குது. அடுத்தது ஐயா குத்தீஸ்வரன், எங்கய்யா போறிய? அது அது என் காலை கடனை கழிக்க போகிறேன். காலையில வாங்கின கடனை அப்புறம் கழிச்சுக்கலாம், முதல்ல இங்க வாங்க. என்னை விடு, என்னை விடு, எனக்கு மிகவும் பயமாக உள்ளது. யாது பயமா இருக்கா? ஒரு நிமிஷம், இவன் பேயா இருந்தான்னா இவன் ஏன் என்ன பார்த்து பயப்படணும்?
அம்மாடி, அப்படின்னா
நீ சந்தேகப்பட்டது சரிதான், நான் தான் இவ உடம்புக்குள்ள பேயா பூந்திருக்கேன். ஏ ஆத்தே, ஏன் பேத்தி இந்த புடவை கெட்டப்புல என்ன அழகா இருக்கா? உலகத்திலேயே பேய் அழகா இருக்குன்னு சொன்ன மொத ஆளு இந்த கிழவியாத்தான் இருக்கும். ஏம்மா பேத்தி, இந்த புடவையில நீ பெரிய மனுஷி மாதிரி அழகா இருக்கம்மா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தலைகீழ தொங்கடியன்னா கண்ணு பொட்டி கீழேயே விழுந்துரும், கவலைப்படாதீங்க. ஏய், என்ன விளையாடுறீங்களா? நான் இங்க இருக்கிற வரைக்கும் உங்களால அந்த கும்ப ராசி சக்தி வாய்ந்த கோடத்தை கண்டுபிடிக்கவே முடியாது.
ஏய் சுக்கி, சொன்னா கேளுடி, எங்களை இறக்கி விட்டுரு.
ஏய், நீ பேசுறது உன் தங்கச்சி சுக்கிக்கு கேட்காது. இங்க பாரு, நீ என்னதான் கத்துனாலும் உன்னை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க. ஆனா நான் வருவேன்.
என்னது மஞ்சள் கயிறா? இது சாதாரண மஞ்ச கயிறு இல்ல, நவ கிரகங்கள் முன்னாடி ஒன்பது மாசமா வழிபட்டு வந்த சக்தி வாய்ந்த மஞ்ச கயிறு. ஏய் சாமியாரே, சொன்னா கேளு, இந்த கயிறை அவுத்து விடு. யமா, நீங்க எல்லாரும் ஒன்னா போய் அந்த கும்பராசி சக்தி வாய்ந்த குடத்தை தூக்கிட்டு வாங்க. நான் உங்க பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஆ சரி தம்பி, இந்தா போறோம்.
ஏய் வெள்ளை சட்டை, சொன்னா கேளு, இந்த கயிறை அவுத்து விடு. நீ உன்னோட முழு சக்தியை பயன்படுத்தினாலும் உன்னால இந்த கயிறை அவுக்கவே முடியாது. உன் ஆத்மாவை ஒரு பாட்டில சிறை பிடிக்க போறேன். நான் உடனடியா குடிசைக்கு போய் அந்த பாட்டில எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் ஒத்தேலையே இந்த வீட்டுல கெட.
அட கடவுளே, இப்படி பேயி என் புள்ள உடம்புக்குள்ள பூந்துட்டேன்.
ஏமா கவலைப்படாதியம்மா, மீதமுள்ள ரெண்டு ராசிய கண்டுபிடிச்சிட்டோம்னா சுக்கிய காப்பாத்திரலாம்.
அப்ப என்ன போய் சொல்றீங்க? அப்ப என் பேத்திக்கு பேய் பிடிச்சிருக்கா? ஏய் பத்திரக்காளி, வண்டியை திருப்பி நில வேம்பு கசாயத்தை குடிச்சா எல்லாம் சரியாயிரும். ஆ, உங்க பேத்திக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றோம், சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லல. கசாயம் வைக்கிறாவலாம் கசாயம். எங்க மாமியார் கூட இருக்கிறதுக்கு பேசாம பேய் கூடயே இருந்திருக்கலாம் மாட்டுக்கு. இவ கூட வண்டியில போறதுக்கு நான் பேய் கூடயே இருந்திருப்பேன்.
ஏமா ஜோசியர் சொன்ன இடம் வந்துட்டுமா? அதுவும் அங்க இருக்குல்ல அந்த இடம் தான்.
வாஹோ, இந்த இடத்துலதான் கும்பராசி சக்தி வாய்ந்த குடம் இருக்குதா?
ம் ஆமாமா, அந்த ஓரமா வண்டியை நிறுத்துங்க.
யாய், அந்த இடத்துல என்ன ஆபத்து வேணாலும் இருக்கலாம். அதனால நீங்க மூணு பேரும் காருக்குள்ளேயே இருங்க, நான் மட்டும் போய் அந்த குடத்தை தூக்கிட்டு வாரேன். கவலை கொள்ள வேண்டாம், எனக்கு ஆபத்து சாப்பிடுவதெல்லாம் சர்பத்து சாப்பிடுவது போல. அதனால் நானும் உங்களுடன் கூடவே வருகிறேன். யாய் வேப்பங்குச்சி, கேமரால தெரிய மாட்டோம்னு சீட்டு மேல ஸ்டூல போட்டு நின்னுட்டு இருக்கா, உனக்கு ஆபத்தெல்லாம் சர்பத்து சாப்பிடுற மாதிரியா? ஒழுங்கா உட்காந்துக்க, இல்லைன்னா காதை திருகி கையில கொடுத்துருவேன் பாத்துக்க. கிழவியே, உனக்கு என்ன துணிச்சல்? இதை மட்டும் நான் எனது தந்தையிடம் கூறினால் அவர் யானை படையுடன் உன்னை அழிக்க வருவார். நீங்க எல்லாரும் காருக்குள்ளேயே உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருங்க, நான் போய் அந்த கும்பராசி குடத்தை தூக்கிட்டு வாரேன். இந்த இடத்துல அந்த கும்பராசி சக்தி வாய்ந்த குடத்தை என்னடி கண்டுபிடிக்க? அதோ அங்க ஒரு ஆளு வாராவ, அவிய கிட்ட கேட்டு பாப்போம். நான் ஏன் பிறந்தேன்? அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி சத்தம் நில்லுங்க. ஏம்மா யாரு நீங்க? நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது இல்லையே. அண்ணாச்சி ஒரு சின்ன உதவி, இந்த போட்டோல இருக்கிற குடத்தை நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இந்த குடமா? யம்மா இது எங்க ஜான்சி ராணி அக்காவோட குடமாச்சே, இதையா கேக்கியோ? யாது ஜான்சி ராணியா? என்ன அந்த ஜான்சி ராணி அக்கா இப்ப எங்க இருப்பாவோ? அதோ அங்க தண்ணி லாரியில எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காவல, அங்க போய் கேளுங்க, ஜான்சி ராணி அக்கா யாருன்னு சொல்லுவாவ. என்ன உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிங்க அண்ணே. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். விடுங்க விடுங்க. எம்மாடி எம்புட்டு பேரு சண்டை போட்டுட்டு இருக்காவல, இதுல யாரு அந்த Jhansi Rani? Hello excuse me, என்ன இதுல யாரு ஜான்சி ராணி? ஜான்சி ராணியா? அது நான் தான். என்ன சத்தம் மட்டும் கேட்க ஆள காணோம். அம்மாடி, அப்ப நீங்க தான் அந்த ஜான்சி ராணியா? ஆமா. ஓஹோ, இதுதான் அந்த கும்பராசி சக்தி வாய்ந்த கொடமா? யாய் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. அது அது வந்து.